திருவிழாவிற்கு வந்த 3 இளைஞர்கள் நள்ளிரவில் தண்டவாளத்தில் தூக்கம். அதிகாலை 5 மணிக்கு கேட்ட அலறல், நொடியில் சிதறிய உடல் பாகங்கள், பதற வைக்கும் நாகை சம்பவம். நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த மணக்காடு பகுதியில் மாரியம்மன் கோவில் ஒன்று அமைந்துள்ளது. மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த கோயிலில் உள்ளூர் மற்றும் வெளியூரில் இருந்து நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். மேலும் முக்கியத்துவம் வாய்ந்த பெருவிழா நாட்களில் இந்த கோயிலில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்படுவது வழக்கம். அந்த வகையில் கடந்த 12ஆம் தேதி இரவு மணக்காட்டில் உள்ள மாரியம்மன் கோவிலில் திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. இந்த திருவிழாவில் வேதாரண்யம் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இந்நிலையில் வேதாரண்யம் பகுதியைச் சேர்ந்த சாரதி, துளசி நாராயணன் மற்றும் பிரபாகரன் ஆகிய 3 இளைஞர்கள் திருப்பூரில் உள்ள தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்தனர். தங்களுடைய ஊர் திருவிழாவில் கலந்து கொள்வதற்காக அன்றைய தினம் இவர்கள் மூவரும் வேதாரண்யத்திற்கு வந்துள்ளனர். இதையடுத்து அங்குள்ள உறவினர் வீட்டில் தங்கியிருந்த 3 இளைஞர்கள் அன்று இரவு கோயில் திருவிழாவை பார்த்துவிட்டு அங்கும் இங்குமாய் சுற்றித் திரிந்தனர். இதனிடையே இவர்கள் 3 பேரும் மது போதையில் ஊருக்குள் சுற்றித் திரிந்த நிலையில் கடைசியாக மணக்காடு ரயில் நிலைய தண்டவாளத்தில் படுத்து தூங்கியிருக்கின்றனர். மேலும் அந்த தண்டவாளத்தில் ரயில்கள் இயக்கப்படாமல் இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் அருகே அகஸ்தியம் பள்ளியில் இருந்து திருத்துறைப்பூண்டிக்கு கடந்த ஓராண்டாக டெமோ ரயில் இயக்கப்பட்டு வந்தது. இந்த ரயில் கடந்த சில வாரங்களாக திருத்துறைப்பூண்டியில் இருந்து திருவாரூர் வரை நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளது. இந்த ரயில் அதிகாலை 4:30 மணிக்கு திருத்துறைப்பூண்டியிலிருந்து புறப்பட்டு 5:50 மணிக்கு அகஸ்தியம்பள்ளி வந்தடையும். ஆனால் இதை அறியாத அந்த இளைஞர்கள் ரயில் தண்டவாளத்திலேயே தூங்கியிருக்கின்றனர். இத்தகைய சூழலில் யாரும் எதிர்பாராத சமயத்தில் திருத்துறைப்பூண்டியிலிருந்து புறப்பட்ட டெமோ ரயில் அதிகாலை 4:55 மணிக்கு வேதாரண்யம் அருகே மணக்காடு என்ற இடத்தில் வந்தபோது அந்த தண்டவாளத்தில் படுத்திருந்த 3 பேர் மீதும் ரயில் ஏறியது. இதில் ரயிலில் சிக்கி படுகாயமடைந்த சாரதி உடல் துண்டாகி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். மேலும் அவருடன் இருந்த பிரபாகரன் மற்றும் துளசி நாராயணன் ஆகியோருக்கு கை கால்கள் துண்டானது. அந்த நேரத்தில் இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அக்கம் பக்கத்தினர் இது குறித்து உடனடியாக திருவாரூர் ரயில்வே போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர்.
அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் படுகாயமடைந்த பிரபாகரன் மற்றும் துளசி நாராயணன் ஆகியோரை மீட்டு திருவாரூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. அதைத் தொடர்ந்து உயிரிழந்த சாரதியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அதே திருவாரூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இதையடுத்து மருத்துவமனைக்கு ஓடி வந்த சாரதியின் உறவினர்கள் கண்ணீர் விட்டு கதறி அழுதனர். இதனால் அந்த இடம் முழுக்க சோகத்தில் மூழ்கியது. இந்நிலையில் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் இந்த விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.